கடந்த சில நாட்களாக வடமாகாணத்தில் காய்ச்சலினால் உயிரிழந்த ஏழு பேரில் மூவர் லாப்டோஸ்பைரோசிஸினால் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
எலிக்காய்ச்சல் எனப்படும் லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவைச் சேர்ந்த டாக்டர் பிரபா அபேகோன் உள்ளிட்ட குழுவினர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு இன்றும் சென்றிருந்தனர். இதன்போது வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் doctor V P S D Pathirana, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் ஆகியோரும் பிரசன்னமாகியிருந்தனர். லெப்டோஸ்பைரோசிஸ் நோயின் அறிகுறிகள் யாவை?
முதலாவது காய்ச்சல், தசை நோ, மூட்டு நோ, மற்றது உடல் சரியான அசதியாக இருக்கும். அடுத்தது கண்கள் சிவந்திருக்கும், மஞ்சளாக வரும், இல்லை சிவந்திருக்கும். சிறுநீர் செல்வது குறைவாக இருக்கும், இல்லை சிறுநீர் மஞ்சளாக செல்லலாம்.
லெப்டோஸ்பைரோசிஸினால் ஏற்படும் பாதிப்புகள் எவை?
இந்த நோயினாலே ஒன்று சுவாச தொகுதி பாதிக்கப்படலாம், ஈரல் சிறுநீரகம் பாதிக்கப்படலாம். ஆனால் இப்போ தற்போது யாழ்ப்பாணத்திலே பரம்பலிலே இருக்கின்ற நோயினாலே இறந்து இறப்பு ஏற்பட்டவர்கள் ஏனைய அனைவருக்கும் நாங்கள் அவதானிக்கின்ற போது பெரும்பாலும் சுவாச தொகுதியே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இறப்பு ஏற்பட்ட ஏழு பேரும் சுவாச தொகுதி பாதிப்பானில்தான் இறந்திருக்கின்றார்கள்.
லெப்டோஸ்பைரோசிஸினால் அதிகளவில் பாதிக்கப்படுவது யார்?
ஐம்பத்தி எட்டு நோயாளிகள் எடுத்துக்கொண்டால் பிள்ளைகள், குழந்தைகள் எவரும் எங்களுக்கு வரவில்லை. பொதுவாக அநேகமாக இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இதுவரை இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். பெரும்பாலானவர்கள் எங்களுக்கு ஆண்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த வேலைகளுக்கு செல்பவர்கள் வயல்களிலே அல்லது வேறு நிலங்களுக்கு வேலை சேறு சேற்று நிலங்கள் அல்லது வயல்கள் அல்லது வடிகால்களை துப்புரவு செய்பவர்கள் போன்றவர்களுக்கு தான் இந்த கூடுதலான நோய் ஏற்படும். அப்போ பெரும்பாலும் கூடுதலாக ஆண்கள் தான் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் வயது என்று பார்க்கின்ற போது முதியவர்களும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களும் எங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கின்றது. இருபது வயதுக்கும் அறு ஐம்பது வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் தான், குறிப்பாக இளம் வயதினர் தான் கூடுதலாக இந்த நோயாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
லெப்டோஸ்பைரோசிஸுக்கான தடுப்பு மருந்துகள் யாவை?
இப்போது நாங்கள் இன்று முதல் இந்த ஆபத்து இலக்கினருக்கு இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லுகின்ற அந்த தடுப்பு குளிசையை வழங்குகின்ற ஏற்பாடு இன்று முதல் செய்திருக்கின்றோம். விவசாய திணைக்களத்துடன் இணைந்து கமப்பார் அமைப்புகள், விவசாய அமைப்புகளின் உதவியோடு விவசாயிகளுக்கு இந்த தடுப்பு மருந்துகளை நேற்று முதலே சில இடங்களிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
இதேவேளை லாப்டோஸ்பைரோசிஸினால் உயிரிழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெற்று வருபவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் இன்று மாலை நடைபெற்ற ஊடக சந்திப்பிலும் யாழ்ப்பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் கருத்து தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இவர்களிலே பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் ஆறு பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் நான்கு பேரும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை இந்த காய்ச்சலினால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆறு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே உயிரிழந்திருக்கின்றார். இந்த நோயாளர்களிடமிருந்து இந்த காய்ச்சல் எந்த வகையானது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக பெறப்பட்ட குருதி மாதிரிகளை நாங்கள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பியிருந்தோம். அவர்களிலே மூன்று பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் பரவாமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்?
இந்த காலப்பகுதியிலே வெள்ள நீரிலே பழகுவதை இயலுமானவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். அசுத்தமான நீரிலே நிரம்பியிருக்கின்ற குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் இந்த சேற்று நிலங்களிலே அல்லது சதுப்பு நிலங்களிலே வயல்களிலே வேலை செய்பவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு, தங்களுடைய கால்களுக்கு பாதுகாப்பு அங்கிகளை அணிந்து கொள்வது பொருத்தமானதாக இருக்கும். மேலும் கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் சேற்றிலே அல்லது இந்த சதுப்பு நிலங்களிலே வயல்களிலே வேலை செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் நாங்கள் குறிப்பிட்டோம், அந்த அதாவது சில சந்தர்ப்பங்களில் இந்த அசுத்தமான கிருமிகள் கொண்ட நீரை பருகுவதன் மூலமும் இந்த நோய் த ஏற்படலாம். எனவே இந்த காலப்பகுதியிலே கொதித்து ஆறிய நீரை பருகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கிணறுகளை, இந்த வெள்ள நீரினாலே அசுத்தமான கிணறுகளை இறைத்து அவற்றிற்கு குளோரின் கிரமமாக இடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.